ஓம் பெற்றாகி பின்னாகி நின்றாய் போற்றி.
நீராமையால் என்னை கொண்டாய் போற்றி.
கூற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி.
ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி.
காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி.
முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி.
தேவாதி தேவர்தொழும் தேவே போற்றி. செந்நேரடி எங்கும் பறந்தாய் போற்றி. ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி.
அல்லல் நலிய அளந்தேன் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மலர் பூங்குழல் போற்றி. கரும்புருவச் சிலை போற்றி.
கவனியர்க்கு பால் சுரந்த கலசம் போற்றி.
இரும்பு குடைத்து என்னை எடுத்து ஆண்ட அங்கையர்கண் எம்பிராட்டி.
அரும்பும் இளநகை போற்றி.
ஆரண நூல்புறம் சிலம்பு மணிகள் பன்னிரு கரத்தாய் போற்றி.
போற்றி போற்றி. பசும்பொன் மாமயிலாய் போற்றி.
புண்ணிய கருணையாறு முகப்பெரும் பொருளே போற்றி.
கன்னியர் இருவர் நீங்கா கருணை வாநிதியே போற்றி.
என்னில் இருக்கும் கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே
போற்றி போற்றி.
அறம் வளர்த்த நாயகுடனமர் ஐயார் அமர்ந்த அம்மான் திருவடிகள் காங்கே சித்தர் பெருமான் திருவடிகள் திருச்சிற்றம்பலம்.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
எழுந்தருளி உள்ள பெருமானுக்கும் பெருமாட்டிக்கும் ஐம்பெரும் புராணங்களாக திருமுறைகளை விண்ணப்பம் செய்தருளுக. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். குறை கொண்டாரிடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை. குறை கொண்டாரிடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை. துறை கண்டை கவர் குறுகே துணை பிரியாமடனாராய் கரை கண்டன் பிறை சென்னி கணபதி சரம் மேய சிறு தொண்டன் பெருமான் சீர் சிறு தொண்டன் பெருமான் சீர் அருளொரு நாள் பெறலாமே. சிறு தொண்டன் பெருமான் சீர் அருளொரு நாள் பெறலாமே. பிச்சு கெடு பொய்க்காகாதென்றும் எனை வைத்தாய் இச்சை காணார் எல்லாரும் வந்து உன் தாழ் சேர்ந்தார் அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன். ஆரூர் எம் பிச்சை தேவா ஆரூர் எம் பிச்சை தேவா என்னான் செய்கேன் பேசாயே.
அகலோகம் எல்லாம் அடியவர்கள் தற்சூழ புகலோகம் உண்டு என்று புகுமிடம் நீ தேடாதே. புகலோக நெறி படைத்த புண்ணியங்கள் நன்னிய சீர் சிவலோகம் ஆவதுவும் தில்லை சிற்றம்பலமே. புரந்தரன் மால் அயன் பூசலிட்டு ஓலமிட்டு இன்னும் புகழரிதாய் இறந்து இறந்து அழைப்ப என் உயிராண்ட கோவிலுக்கு என் செய்ய வல்லம் என்றும் கரந்தும் கரவாத கற்பகனாகி கரையில் கருணை கடல் பரந்தும் நிறந்தும் பரம்பிலா பாங்கற்கே பல்லாண்டு குருதுமே. தனிவல் விடமேல் நெடும் விசும்பில் தலைவர் பூதகணநாதர் பூதகணநாதர் முனிவர் அமரர் விஞ்சையர்கள் முதலாய் உள்ளோர் போற்றி இசைப்ப இனிய கரியும் திருஅமுதும் அமைத்தார் காண எழுந்து அருளி பணிவள் திங்கள் முடி துளங்க பரந்த கருணை நோக்கு அளித்தார். அத்துவித சித்த பரிசுத்தர்களிடத்தினில் அடுத்து இடர் தொலைப்பம் என்றால் ஆசையனும் மூவகை பேய் பிடித்து ஆவேசமாட்டும் வகை அல்லாமலே தத்து பரியொத்த மனம் எத்தனையும் சொன்னாலும் இது தன் வழியிலே இழுத்து தள்ளுதே. பாழான கோபமும் அடங்காது தன்னரசு நாடு செய்யுதே. இத்தனை வித சனியில் எப்படி வழிபடுவது, எப்படி பிழைப்பது அம்மா? இனியாகிலும் கடைக்கண் பார்த்து வினை தீர்த்து இணை மலர்ப்பதம் அருள்வாய். வித்தகது தற்கணனிடத்தில் வளர் அமுதமே விரிபொழில் திருமயிலை வாழ் விரை கமல் விரை மலர்குடல் வள்ளி மறை மலர்ப்பத வள்ளி விமலி கற்பக வல்லியே கற்பக வல்லியே.
இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பட்டு அலைய புகுதாதே திருவருட்கருணை பிரபையாலே திறமன கதியை பெறுவேனோ. அரியயற்கரிதற்கு அரியானே அடியவர்க்கு எளியர் புதனேய குருவென சிவனுக்கு அருள் போதாம் குருவென சிவனுக்கு அருள் போதாம் கொடுமுடி குமர பெருமாளே திறமென கதியை பெறுவேனோ.
அகலமாய் நின்ற பொருள் சகலமாய் வந்ததென்றுந்தி பெற தானாகத் தந்தது என்று உந்தி பெற. திருச்சிற்றம்பலம். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லாம் வல்ல பெரும் கருணை பொருந்திய பேரருளாக விளங்கக்கூடிய சிவபரம்பொருளுக்கு திருவடி விண்ணப்பம் வைக்கப்படுகிறது. அவ்வாறாக நம்முடைய வாழ்வியல் நெறி அமைய வேண்டும் என்று அனைவரும் மனத்தாலும் வாக்காலும் உடம்பாலும் நினைந்து விண்ணப்பம் செய்து கொள்ள வேண்டுமாறு அன்போடு பணித்துக் கொள்கின்றேன். இறைவர் அகலமாய் நின்ற பொருள் ஆறாலும் புத்தியால் பிடிக்க முடியாத நிலையில் இருக்கக்கூடிய தலைவனாகியவன் சொரூப நிலையிலே ஆறாலும் சிந்தையால் பிடிக்க முடியாத நிலையிலிருந்து இறங்கி நமக்காக கருணையாக தடத்த நிலை என்ற நிலையிலே அருவமாகவும் அருவுருவமாகவும் உருவமாகவும் இறங்கி நமக்கு அருள் செய்கின்றான். அவ்வாறு அருள் செய்யக்கூடிய தலைவன் மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஒரு விதமாகவும், அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு ஒரு விதமாகவும், கேவல நிலை என்று சொல்லக்கூடிய சகல நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கும் ஒரு விதமாக தன்னுடைய திருவருளை தந்து துணை புரிகின்றான். இறைவன் பேதமின்றி பின்னமர அருள் செய்யக்கூடிய பெருமான் இங்கே வகை வகையாக ஆன்மாக்களுக்கு அருள வேண்டிய காரணம் ஆன்மாக்களினுடைய அறியாமை நிலையை பொறுத்துதான் நாமெல்லாம் சகல வகை ஆன்மாக்களாக விளங்குகின்றோம். சகல வகை ஆன்மாக்கள் என்றால் யான் எனது என்கின்ற செருக்கு உள்ள ஆன்மாக்கள், உங்களை எல்லாம் சகல வகை ஆன்மாக்கள் என்று நம்முடைய சைவ சித்தாந்தம் சொல்லும். என்னைக்கு நாம் எனது செயல் அல்ல, எல்லாம் இறை செயல் என்பதை உணருகின்றோமோ அன்றுதான் நாம் இந்த சகல வகையிலிருந்து மேன்மை நிலைக்கு செல்வோம். அதுவரை இறைவர் எவ்வாறு நமக்கு காட்சி தருவார் என்றால் சிவலிங்கத்திலேயோ அல்லது விடை வாகனத்திலேயோ வந்து நமக்கு இறைவர் நம்மை நெருங்க மாட்டார். நாம் சிவலிங்கத்தில் இறைவனை வழிபாடு செய்யலாம். ஆனால் நம்மிடத்துல சாமி எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவருள் வாயிலாகத்தான் வருவார். மானுட சட்டை தாங்கி தான் வருவார் சாமி நம்மிடத்துல. அதனால் நாம் எல்லாம் சகல வகை ஆன்மாக்களாக இருக்கும் பொருட்டாக இப்போ காங்கே சித்தர் தான் குருவருள் குருவாக இறங்கி வந்திருக்கிறது. அது நம்மை போன்று மானுட சட்டை தாங்கி ஒரு தாயினுடைய கருவறையிலே பிறந்து அங்கே அவள் ஒருத்தி தன்னால் வளர்க்கப்பட்டு என்று அப்பர் பெருமான் கூறுவார். அதுபோன்று ஒருத்தியினால் வளர்க்கப்பட்டு பக்குவம் பெற்ற அந்த ஆன்மா சரியான நேரத்தில் புறப்பட்டு இந்த பல்லுயிர்களையெல்லாம் காக்கும் பொருட்டாக இறை வடிவமாக தோன்றி நம்மையெல்லாம் ஆட்சி செய்யும் பொருட்டாக எழுந்தருளி நமக்கு உபதேசம் செய்து நம்மை காத்தருளுவார்கள் இந்த குருமார்கள். அந்த வகையில்தான் நம்முடைய சித்தர் பெருமான் இங்கே பல நூறாயிரம் வருடங்களாக இருந்து தவம் செய்து இப்பகுதியிலே இருந்த எல்லா ஆன்மாக்களுக்கும் இறை திருவருளை பெறக்கூடிய வாய்ப்பினை அவர்தான் அமைத்து தந்திருக்கின்றார். குருவருளே அனைத்திற்கும் முதலாக நின்று நம்மை வழிநடத்தும். ஆகையினாலே குருவே சிவமென கூறினன் நந்தி என்று திருமூலர் கூறுவார். குருதான் சிவம், சிவம்தான் குரு, வேற ரெண்டத்தையும் நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. அதே போல் நாயன்மார்கள் தான் சிவன், சிவன் தான் நாயன்மார்கள். இதை ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது. என்னைக்கு தன்முனைப்பு கெட்டு போகுதோ அன்னைக்கு அந்த உயிர் சிவமாக மாறிப்போகும். சிவம் முழுவதுமாக அந்த உயிரை மேவிக்கொள்ளும். அப்படித்தான் நாம் மாறணும். என்னைக்கு தன்முனைப்பு விடுறோமோ அன்னைக்கு நாம் அது போல் மாறலாம். தன்முனைப்பு விடாத வகையிலும் நாம் எப்படி இருக்கணும்னா சிவத்துக்கிட்ட கேட்டு தான் பெறணும். என்னைக்கு நாம் தன்முனைப்பை விடுறோமோ அன்னைக்கு உங்களுக்கே தெரியும், எதுவும் கேட்காமலே நம்மை வந்து சேரும்னு. நீங்கள் அது வரைக்கும் நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. திரும்ப திரும்ப சிவபெருமான் இடத்துல போய் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். இப்போ நான் உங்களிடத்துல எதுவும் கேட்காதீங்க, சிவபெருமான் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டாருன்னு சொன்னால் நீங்கள் நம்பவா போகிறீங்க? இல்லை, திருப்பி திருப்பி சிவபெருமான்கிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய வினைக்கு ஏற்றார் போல் நமக்கு தேவையான எல்லாத்தையுமே சாமி ஏற்கனவே எழுதி வச்சுட்டார். நமக்கு அதுக்கு மேலே ஒரு பிடி கூட அதிகமாக கிடைக்காது, குறைவாகவும் கிடைக்காது. இப்படித்தான் நாம் இந்த சூழ்நிலையில தான் வாழணும், இந்த சூழ்நிலையில தான் சாப்பிடணும், இவங்களோட தான் இருக்கணும், இப்படியெல்லாம் பிணியில் நாம் இருக்கணும், இப்படியெல்லாம் மன உளைச்சலில் இருக்கணும், இப்படி நம்ம பணக்காரனாக இருக்கணும். இது எல்லாமே நாம் செய்த வினையின் வாயிலாக நாம் அனுபவிப்போம். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இதெல்லாம் நாமளே செய்தது தான். ஏற்கனவே கடவுள் அதை நமக்கு சரியான ஒரு பேப்பரில் ஒரு சின்ன ஒரு பகுதியை எழுதி நம்ம பையில் வச்சு அனுப்பிட்டார். மொத்தத்தையும் நமக்கு அனுப்பலைங்க. நாம் செஞ்ச வினை ஊழ்வினை மூட்டை மூட்டையாக நிறையா இருக்குது. அதில் ஒரு பகுதியை எடுத்து சாமி என்ன செஞ்சுருக்கார், இதை செலவு செய்துட்டு வா, அடுத்தடுத்த பிறவிகளில் இதை நீ சரியாக செலவு செய்து, அதாவது யான் எனது என்கின்ற செருக்கை நீ விட்டுட்டேன்னா உடனடியாக நாம் அவனுடைய திருவருளை சார்ந்துடலாம். ஆனால் இந்த பிறவியிலையும் வந்து அந்த எடுத்துகிட்டு வந்த அந்த மூட்டையை செலவு செய்யாமல் மீண்டும் இன்னொரு மூட்டையை நம்ம சேர்த்துக்கிட்டு தான் திரும்பி திரும்பி போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்தடுத்து வேறு வேறு பிறவி சூழலில் நம்ம மாட்டிக்கிட்டே இருக்கோம். அடுத்த பிறவி இருக்கா அப்படிங்கிற ஆராய்ச்சியை நம்ம பண்ணணும்னா நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் அறுதியிட்டு கூறியிருக்கின்றார்கள். திருவள்ளுவர் முதற்கொண்டு நமக்கு பிறவி இருக்குது அப்படிங்கிறத அறுதியிட்டு கூறியிருக்கிறார்கள். அதனால் நம்முடைய முன்னோர்கள் அனைவருமே தெய்வத்தன்மை பொருந்தியவர்கள் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நாம் இன்னைக்கு உலகம் முழுவதும் பேசப்படுகின்றோம் என்றால் நாம் ஒரு செயலை செய்வதற்கு முன்னும் பின்னும் நன்கு யோசிக்கக்கூடிய அருமையான சிந்தனையை உடைய ஆன்மாக்கள் இந்த தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான். வேறு எங்கேயும் இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் இல்லைங்க. நீங்கள் உலகம் முழுவதும் எங்கேயும் தேடி பார்த்தீங்கன்னா பாவ புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்க்குற மாதிரி எந்த நாடும் கிடையாது. நாம் மட்டும்தான் பாவ புண்ணியம்னு ஒன்று இருக்குது, பிறவின்னு ஒன்று இருக்குது, இந்த தண்டனையை வழங்குவதற்கு தலைவன் என்று ஒருவன் இருக்கின்றான் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் இன்னி வரைக்கும் நாகரிகமாக ஒழுக்கமாக நாம் வாழ்கிறோம். அதனால் இந்த நம்பிக்கை மட்டும் இல்லைங்க, இதுதான் உண்மை, நம்முடைய முன்னோர்கள் கண்ட உண்மை. அதனால் நாம் இனி வரும் காலங்களிலே எந்த விதமான வினையும் செய்யாமல் இருக்கிற நம்ம கொண்டு வந்த வினையை சரியாக கழிக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுமோ அதெல்லாம் செய்யலாம். என்னென்ன முயற்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆலயங்களில் வழிபாட்டில் கலந்துக்கணும், அப்புறம் ஆலயத்தை கூட்டணும் பெருக்கணும், திருப்பணிகளில் கலந்துக்கணும். இப்போ இந்த ஆலயம் திருப்பணி நடக்க போகுது, திருப்பணியில் கலந்துக்கணும். வழிபாட்டிற்கு வந்தால் மனம் மெய் மொழியாகிய மூன்று கரணங்களையும் சிவபெருமானிடத்தில் உட்காந்து கொடுத்துட்டு உட்காந்துக்கணும். இந்த மாதிரி இது எல்லாமே சிவப்பணி தான். அறப்பணி செய்யணும், சிவப்பணி செய்யணும், அடியார்களை வணங்கணும், தன்மையோடு இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தோம்னா தன்முனைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போகும். உடனே கெட்டு போகாதுங்க, அது கொஞ்சம் நாள் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த வேலையை செய்ய ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் தானாகவே இந்த தன்முனைப்பு நம்ம விட்டு போகும். நம்ம அந்த தன்முனைப்பை விடுற வரைக்கும் ஏதாவது வேணும்னா நம்ம போய் சிவபெருமானிடத்துல கேட்டே தான் தீர்வோம். அதனால் நீங்கள் மனமாற என்னென்ன தேவை இருக்கோ அதெல்லாம் கேட்டுக்குங்க. இறைவர் உங்களுடைய வினைக்கு ஏற்றாற்போல் தக்க காலத்திலே தக்க நேரத்திலே கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்ப்பார். ஆனால் நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் இறைவர் எழுதி வச்சுக்குவாருங்க. கண்டிப்பாக அந்த நீங்கள் கேட்ட அந்த வரத்தை உங்கள்கிட்ட கொடுக்காம இருக்க மாட்டார் சாமி. என்னைக்காவது கொடுப்பார். என்ன காரணம்னா, ஏன்னா அவன் தலைவன் சிவபெருமான். அதனால் என்றைக்குமே ஆன்மாக்கள் ஆசைப்பட்டதை சாமி கொடுக்காம இருந்ததே இல்லை. என்னன்னா நமக்கு வினை ஒத்து போனாக்கா அது உடனே கிடைக்கும். வினை ஒத்து போகலன்னா கொஞ்சம் நாள் தாமதமாகும், அடுத்த பிறவியில் கூட கிடைக்கலாம். சரியா? அதனால் அது வரைக்கும் பொறுமையாக இருக்கிறது நம்மளுடைய வினை தான். அவனால் எந்த தொல்லையும் இல்லை. அவன் என்றைக்குமே நம்மளுடைய கஜனாவை திறந்து தான் வச்சிருக்கிறான், நம்மளால் போய் எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, நம்முடைய வினை நம்மை தடுக்கிறது. இந்த உண்மையை உணர்ந்து கொள்ளும் வரையில இறைவன் மீது வெறுப்புங்கிறதே வராது. இறைவன் மீது வெறுப்பே வராதுங்க. நாம் அந்த உண்மையை உணர்ந்துக்கணும். நம்ம மேலே தான் தப்பு அப்படிங்கிறத நாம் என்னைக்கு உணர்கிறோமோ அன்னைக்கு நாம் சிவபெருமானுடைய திருக்கரத்தில் இருக்கலாம். அதனால் நீங்கள் எல்லாரும் தேவையானதை மனமாற வேண்டிக்கலாம். கையெடுத்து வணங்கிக்கிங்க, கண்ணை மூடி பெருமான்கிட்ட நான் சொல்லக்கூடிய விண்ணப்பங்கள்லாம் அப்படியே நடக்கணும்னு மனமாற வேண்டிக்கிங்க. சரியா? ஏற்கனவே உங்களிடத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, மனசில் இறைவனை நினச்சிக்கங்க. கரத்தையும் இந்த தலையையும் அப்படி கீழே குனிஞ்சு வணங்கிக்கிங்க. அடுத்தபடியாக வாக்கில் சிவாய நமன்னு சொல்லிக்கங்க. சரியா? இதை மூணுத்தையும் செய்யுங்க. கண்ணை மூடிக்கங்க. பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானாக விளங்கக்கூடிய அறம் வளர்த்த நாயகி உடனுமர் ஐயாரமர்ந்த அம்மானி எல்லாம் அல்ல தங்களுடைய பேரருட்கருணை குருவருளாக எங்கள் முன்பு வந்து நிற்க தங்களுடைய திருவருளாலே இந்த ஆண்டு நம்முடைய சித்தர் பெருமானுடைய ஆலயத்திலே குருவார வழிபாடாக இந்த வருட குரு பூசை விழாவினை மனம்மை மொழிகளினாலே காலையிலிருந்து அருள்மொழியாக விளங்கக்கூடிய ஞான கனல் சுழல்கின்ற திருமுறைகளினாலே வழிபாடுகளை தொடர்ந்து செய்து தங்களுடைய திருவருள் கருணையும் குருவருள் கருணையும் சிந்தித்திருக்கின்றோம். தாங்கள் பெரும் கருணையோடு வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு வழிபாட்டிலே கலந்து கொண்ட அன்பர்களுக்கும், வழிபாடுகளிலே திருமுறைகளை விண்ணப்பம் செய்த அன்பர்களுக்கும், வழிபாட்டிற்கு உதவிய உபயதாரர்களுக்கும், வழிபாட்டிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சிந்தித்திருந்த அன்பர்களுக்கும், காதார இத்திருமுறைகளை கேட்டு அமர்ந்திருந்த உயிரினங்களாக விளங்கக்கூடிய அனைவருக்குமாக தங்களுடைய பேரருட்கருணை நல்லது கொடுத்து அல்லது நீக்கி நெறிப்படுத்தி சிவச்சிந்தனையும் அறச்சிந்தனையும் வழுவாத வாழ்வியல் நெறியை தந்து அருளி ஈனமாம் பிறவி தீர யாவரும் புகுக என்ன என்று திருஞான சம்பந்த பெருமான் அழைத்ததன் வண்ணம் ஈனமாம் பிறவி தீர இவ்வாலய திருப்பணியிலே அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினை தாங்கள் வழங்கி அருளி இவ்வாலய திருப்பணியானது எடுத்த எடுப்பிலே சிறப்பாக நடைபெற்று எந்த விதமான தங்கு தடையுமின்றி தங்களுடைய பேரருட்கருணையினாலே ஆலயமாக அமைவதற்குரிய வாய்ப்பினை தாங்கள் வழங்கி அருள வேண்டும். வாலயத்தை தாங்களே முன்னின்று கட்டித்தர வேண்டும் பெருமானே என்றும் தங்களுடைய திருவருள் கருணையை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பினை இப்பகுதி வாழ் மக்களுக்கு தந்தருளி தொடர்ந்து இவ்வாலயத்திலே நாள் வழிபாடு, வார வழிபாடு, வருட சிறப்பு வழிபாடுகள் எந்தவிதமான தொய்வுமின்றி செம்மையாக நடைபெறுவதற்குரிய வாய்ப்பினை தாங்கள் வழங்கி அருள வேண்டும். தங்களை வணங்கக்கூடிய அன்பர்களுக்கு தாங்கள் உலகாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் எளிதில் வந்து அமையும் வண்ணம் பேரருட்கருணை செய்ய வேண்டும். வியாபாரம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு தாங்கள் தோன்றா துணையாக இருந்து அருளி உலகளாவிய நிலையிலே வியாபாரம் செய்யக்கூடிய நிலையிலே அவர்களை தாங்கள் வாழ வைக்க வேண்டும்.
செல்வ நெடுமாடம் சென்று சேன்மூங்கி செல்வ மதிதோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலமேய செல்வன் கழல் எத்தும் செல்வம் செல்வமே என்ற ஆளுடைய பிள்ளையினுடைய வாக்கிற்கு இணங்க பெறக்கூடிய செல்வங்கள் யாவும் சிவன் தந்தது என்ற நினைவு அகலாத சிந்தையை தந்து அருளி அந்த செல்வங்கள் யாவும் அறப்பணிக்கும் அறவழியிலே செலவிடக்கூடிய வாய்ப்பினையும் வாழ்வியல் நெறியையும் தாங்கள் தந்தருளி அனைத்தும் சிவன் தந்தது என்ற நினைவு சிந்தையிலிருந்து அகலாத வண்ணம் திருவருள் கருணை செய்து எந்த காலத்தும் தன்முனைப்பு வந்து அடையாத வண்ணம் காத்து அருளி அகந்தையின்றி தற்போதமற்று தங்களுடைய திருவருள் கருணையையே சிந்தித்து வாழக்கூடிய வாய்ப்பும் நாயன்மார்களை வணங்கி வாழக்கூடிய வாய்ப்பும் சிவனடியார்களை வணங்கி வாழக்கூடிய வாய்ப்பும் திருநீறு தரித்து வாழக்கூடிய வாய்ப்பும் கண்டிகை அணிந்து வாழக்கூடிய வாய்ப்பும் ஐந்தெழுத்து ஓதக்கூடிய வாய்ப்பினையும் வழங்கி அருளி சிவாலய திருப்பணிகளிலே கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பினையும் தாங்கள் வழங்கி அருள வேண்டுமாறு தங்களுடைய பேரருட்கருணையை இந்த அளவிலே சிந்திக்கின்றோம் பெருமானே. இப்பகுதி வாழ் மக்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் பொருந்த வாழக்கூடிய வாய்ப்பும் நரை திரை மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லக்கூடிய நிலைகளிலிருந்து விலகி நின்று என்றும் பதினாறாக என்றும் தங்களுடைய திருவருள் கருணையை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பினை தாங்கள் வழங்கி அருள வேண்டும். பகுதிவாழ் சிறார்களுக்கு நல்கல்வி உயர்கல்வி ஞானக்கல்வி பெற்று சிறந்து விளங்கக்கூடிய வாழ்வும் உயர்ஞானம் ஓங்கு புகழ் பெற்று வாழக்கூடிய வாய்ப்பினையும் தாங்கள் வழங்கி அருளி ஆணுக்கும் பெண்ணுக்கும் கூறிய இலக்கணங்களிலிருந்து வழுவாத வாழ்வியல் நெறியை தாங்கள் வழங்கி அருள வேண்டுமாறு எல்லாம் வல்ல தங்களுடைய திருவருள் கருணையை சிந்திக்கின்றோம். இடையூறு அகற்றி இன்பம் தர வேண்டுமாறு சிந்திக்கின்றோம் பெருமானே. என்றும் தங்களுடைய திருவருள் கருணையை சிந்திக்கக்கூடிய வாய்ப்பினை தொடர்ந்து வழங்கி அருளி இதுபோன்று வழிபாடுகளிலே கலந்தக்கூடிய வாய்ப்பினை தாங்கள் வழங்கி அருள வேண்டுமாறு உங்கள் பொன்னாரும் திருவடிகளிலே விண்ணப்பம் செய்கின்றோம். இதுகாரும் செய்யப்பட்ட வழிபாடுகளிலேயோ பொருள்களிலேயோ காலத்தினாலேயோ சிந்தைகளிலேயோ திருமுறை சொற்களிலேயோ ஏதேனும் பிழைகள் செய்திருப்பின் தாங்கள் பெரும் கருணை கொண்டு மாதும் தாமுமாக இருந்தருளி குற்றம் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டி உன் திருவடித் தாமரைக்கு ஆளாக்க தங்களுடைய பேரருட்கருணை எங்களை ஆட்சி செய்ய வேண்டுமாய் உன் பொன்னாரும் திருவடிகளிலே மனம்மை மொழிகளினாலே மலர்தூவி விண்ணப்பம் செய்கின்றோம் பெருமானே. வழிபாட்டினை ஏற்றுக்கொண்டு திருவருள் கருணை புரிவீர்களாக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒருவன் ஒருவராக வந்து அந்த மலரை இடுங்க இந்த திருக்கலசத்துல. திருச்சிற்றம்பலம்.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார்.
ஒருத்தர் பிறகு ஒருத்தரா வாங்க, ஒருத்தர் ஒருத்தரா வாங்க, வந்து பூ போடுங்க சாமி.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார். புகழ்வார் வானோர்கள் புறங்கள் எரித்ததன்று மூவர்க்கு அருள் செய்தார்.
ஐயா, ஐயா, லோனையா, அப்படி அந்த டோர் வழியா வர சொல்லுங்க.
தூமாமழை நின்று அதிர வெறுநீர் தொழுவில் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சார. ஆ ஆ ஆ ஆமாம் பிணை வந்து அணையும் சார. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம் பிணை வந்து அணையும் சார. ஆ ஆ ஆ ஆமாம் பிணை வந்து அணையும் சார அண்ணாமலையாரே. ஆமாம் பிணை வந்து அணையும் சார அண்ணாமலையாரே, அண்ணாமலையாரே. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே ஆதியே அமரர் தொழுது ஏத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானே சிந்திப்பாரவர் சிந்தையுள்ளார் ஏலவார் குழலான் உமை நங்கை என்றும் ஏத்தி.
தடையிடை கங்கை தரித்தாய் போற்றி.
பராய்த்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மந்திரமாவது நீரே, வானரமிழது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே.
தந்திரமாவது நீரே, தங்கத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான்
திருநீரே.